அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தளபதி விஜய் மக்கள் இயக்கம் மத்திய சென்னை மாவட்டம் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமை சார்பாக பொங்கல் தொகுப்பு பரிசு இன்று மாலை 6 மணி அளவில் வழங்கப்பட இருக்கின்றது. பொங்கல் பரிசு சர்க்கரை, கரும்பு, அரிசி, வேட்டி சேலை இன்று மாலை 6 மணி அளவில் வழங்கப்பட இருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு, பொங்கல் தொகுப்பு பரிசை பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையும் ஃபேஸ்புக்கில் எல்லாம் நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, என்ன பிரதர் எப்பவுமே தளபதி ரசிகர்களுக்கு மட்டும் ஒரு வணக்கத்தை சொல்லி ஆரம்பிக்கிறீங்கன்ட்டு. ஸோ மேபி அது நான் இப்போ சொல்லிக்கிறேன். அது என்னன்னா, நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய தளபதி ஃபேன்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம நிறைய தளபதி கண்டென்ட்டும் போடுறோம். அதனால் ஸ்டார்டிங் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இந்த கமெண்ட்லாம் பார்த்து நம்ம யூடியூப் அந்த லிஸ்ட்லையும் பார்த்தேன், நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பப்ளிக் என் ட்ராவல் வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க. அதனால் இனிமேல் கொஞ்சமாக அதை மாற்றி மாடிஃபை பண்ணி அதை சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் எப்போவுமே சொல்லி சொல்லி பழகிடுச்சு. அதனால் இப்போ உடனே மாற்றுங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இன்னும் அப்கமிங் வீடியோஸில் நான் அதை ட்ரை பண்ணுறேன், மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பயங்கரமான செலிப்ரேஷன் தமிழ்நாட்டில். தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, வெளியூர்லாம், அதாவது லண்டன், அவுட் ஆஃப் கண்ட்ரிலலாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷன் பயங்கரமாக, எங்கெங்கே தமிழர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் திருவிழா பயங்கரமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் பயங்கரமாக இருந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அண்ணனோட மக்கள் இயக்கம் இந்த பொங்கலுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம் தான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தோம். அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நான் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு காலையிலே பார்த்தீங்கன்னா மைக்கெல்லாம் கட்டி, நம்ம கலீல் பை நம்ம கூட இருக்க ஒரு மைக்கெல்லாம் கட்டி எல்லா ஸ்ட்ரீட்லையும் 95 டிவிஷன்லாம் எல்லா இடத்துலையும் மைக்கில் சொல்லி அனௌன்ஸ் பண்ணி ஈவினிங் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சக்ஸஸ்ஃபுல்னே சொல்லலாம். அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு அதில் என்னென்ன இருந்ததுன்னா அது அவரே மைக்கில் சொல்கிறாரு, அதை அட்டாச் பண்ணுறேன். அதாவது அரிசி, சர்க்கரை, அப்புறம் வேஷ்டி சேலை, ஸோ இந்த மாதிரி ஒரு தொகுப்பு, கரும்பு எல்லாம் வச்சு ஒரு தொகுப்பு நம்ம செலக்ட் பண்ணி முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே டோக்கன் கொடுத்து, ஸோ யார் யார் வராங்கன்ற லிஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு ஒரு கிராமத்து பேக்ட்ராப்பு. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா கிளி ஜோசியம், வளையல், சமத்துவ பொங்கல், ஸோ இந்த மாதிரி ஒரு கோலாகலமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம் எங்கள் ஏரியாவில். ஸோ அது பயங்கரமாக மக்கள் இயக்கம் சார்பாக நாங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெல்ஃபேர் ஆக்டிவிட்டி பண்ணோம். ஸோ அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஸோ நம்ம மட்டும் கிடையாதுங்க, பல இடத்துல பல ஃபங்க்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக வருது, எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் ஈசிஆரில் பண்ணதாக இருக்கட்டும், சென்னை கிழக்கில் பண்ணதாக இருக்கட்டும், அதே மாதிரி வட சென்னையில் பண்ணதாக இருக்கட்டும், மத்திய சென்னையில் பண்ணதாக இருக்கட்டும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பொங்கல்னால பயங்கரமாக நடந்திருக்கு. ஸோ இது யோசிக்கும் போது, ஏன்னா எப்பவுமே பொங்கல் செலிப்ரேஷனாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே ஒரு நார்மலாக ஒரு கட்சிக்காரங்க பண்ணுறதும் எல்லாம் பார்த்துருப்பேன். நான் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் கேம்ஸ் வச்சோம், லேடிஸுக்கு கேம்ஸு, அப்புறம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு போட்டிகள், இதெல்லாம் வச்சு பயங்கரமாக பண்ணோம். ஸோ நான் வளவலன்னு பேசல, அந்த வீடியோஸ் பாருங்கள், வீடியோஸ் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் தெரியப்படுத்துறீங்க. இது பொங்கல் அன்னைக்கு போட வேண்டியது. ஸோ அன்னைக்கு நாங்கள் இந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறதுனால கொஞ்சம் பிஸியாக இருந்தோம். ஸோ அதனால் பிலேட்டட் பொங்கல் விஷஸும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வருஷம் 2024 மக்கள் இயக்கம் சார்பாக நாங்கள் பயங்கரமாக ஒர்க் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கருத்துக்கள் இருக்கோ தைரியமாக நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக மத்திய சென்னை மாவட்டம் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமை சார்பாக இன்று மாலை 6 மணி அளவில் பொங்கல் தொகுப்பு பரிசு அரிசி, சர்க்கரை.
தளபதி விஜய் மக்கள் இயக்கம் மத்திய சென்னை மாவட்டம் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமை சார்பாக இன்று இங்கு பொங்கல் திருவிழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
தம்பி பூ பொட்டு ஐயா பூ
பொங்கல் பரிசு, பொங்கல் பரிசு, எல்லாருக்கும் பொங்கல் பரிசு விஜய் மக்கள் இயக்க சார்பாக கொடுக்கலாம். இன்னைக்கு 6 மணிக்கு, 6 மணிக்கு கரும்பு, சக்கரை, வேஷ்டி சேலை, விஜய் தளபதி விஜய் இருக்கார்ல, அவர் சார்பாக.
பொங்கல் சிறப்பு ஆத்தாடி எல்லாம் சிரிக்கிறமா சிரிக்கிறமா தெரியுது உங்களுக்கு. என்ன டிராபிக் பஸ் கை தூக்கிட்டீங்க அக்கா? துமார் நாம் கியா போலோ, துமார் நாம் கியா? ஏ ஊசி வாயா இருடா. துமார் நாம் கியா போலோ, பேர் சொல்லு. What is your name? அப்படி ரைட், ஓகே. ஆம்பளை பேரும் பொம்பளை பேரும் தெரியல எனக்கு. ரைட், எல்லாம் ஒரே மாதிரி வச்சிருக்காங்க. அதனால இந்த பொங்கல் விழாவை சமத்துவ பொங்கலா கொண்டாடுறாங்க. அது என்ன ஓட்டு எல்லாம் ஜோரா கைத்துருங்க பாப்போம். இந்த விழா இருக்கு, நல்லா ஜோரா கைத்துருங்க. ஒரு குழந்தை தூக்கி வச்சிருந்தாங்க. அந்த குழந்தை இழுத்து விட்டுச்சு பொண்ணை. பார்த்தா தலையில ஒரு முடி கொட்டி போச்சு, விக்கு போட்டிருக்கு. அது அப்புறம் தான் தெரியும் செட்டிங் அப்படின்னு. அதனால இப்பெல்லாம் டவுட்டா இருக்கு, எது கூந்தல் எதுன்னு தெரியலன்னு. அதனால ஆனா சில பேர் அப்பெல்லாம் வச்சிருக்க மாட்டீங்க. யார் முடி ரொம்ப அதிகமா இருக்க செக் பண்ண வேண்டியதுதான். அப்படி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏன்னா காலம் மாறி போச்சு. அந்த காலத்துல முடி கிடைக்காது, இப்பெல்லாம் முடி பேஷன் ஆயிடுச்சு. போகும்போது முடியை மூட்டை கொட்டி போடுறாங்க. அதனால பொட்டு என்ன ஒட்டு ஓட்டுறாங்க பாருங்க. வீட்டை கவலைப்படாத தம்பி. பூ பொட்டு ஐயா பூ.
இது உங்களுக்கான உங்களுக்கான இந்த திருவிழா. மஞ்சு பாசினி, மஞ்சு அக்காவுக்கு, மஞ்சு பாசினி அவங்க வந்து மஞ்சு அக்காவுக்கு பொன்னாடை அணிவிப்பார்கள். அவங்களுக்கு ஜோரா கேட்டுருங்க. சிறப்பு சிறப்பு. லட்சுமி வாங்கடா. லட்சுமி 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 எஸ் லட்சுமி. நீங்க அந்த லைன் வாங்க. எல்லாரும் எப்படி வாங்க, எல்லாரும் இப்படி லைன்ல வந்துருங்க, இப்படி லைன்ல வந்துருங்க. நான் பேரை படிக்க தேவையில்லை. மொத்தம் எப்படி இருக்கீங்க?